வணக்கம் dpk talks. Ramayanam serial ராமரா நடித்த sujay ரே அவர்களுக்கு ஹிந்தியில் மட்டும் இல்லாமல் தமிழ்லேயுமே மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. அதுக்கு உதாரணமே நம்ம suntv-லையுமே அந்த சீரியலுக்கு ஒரு மிகப்பெரிய டிஆர்பி கிடைச்சது தான். நீங்களுமே மறக்காமல் கீழே கமெண்டில் sujay ரே அவர்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய ஃபேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இவரை பற்றின பல தெரியாத தகவலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். sujay ரே அவர்களோட நேட்டிவ் பிளேஸ் காஷ்மீர். sujay ரே அவர்களோட பேரண்ட்ஸ் இவங்க தான். இவர் பேரண்ட்ஸ் மேலே அதீத அன்பு வச்சுருக்காரு. அதை பல இடங்கள்லையுமே பதிவும் பண்ணியிருக்காரு. இப்போது இவங்க கரண்ட்டாக மகாராஷ்டிராவில் இருக்க மும்பையில் தான் இருக்காங்க. sujay ரே அவங்க ஜூன் 6 1989ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை மும்பையில் பிறந்திருக்காங்க. இவர் தன்னோட பள்ளி படிப்பை மும்பையில் தான் படிச்சிருக்காரு. காலேஜ் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. ஆனால் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் டான்ஸை முறையாக கற்றுக்கிட்டாரு. இதே போல் காலேஜ் படிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் நடிப்பையுமே கற்றுக்கிட்டாரு. பிரபல நடிகர் அனுபம் கேர் அவர்களோட கூத்துப்பட்டறையில் இவர் நாடக நடிகராக போய் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இவர் நடிக்கிறதுனா அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. sujay அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட 21வது வயசுலேயே இவர் மீடியாவில் வந்துட்டார். கிட்டத்தட்ட 15 வருடமாக இவர் மீடியா ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆரம்பத்தில் இவர் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்குமானா தேடி பார்த்துருக்காரு. ஆனால் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கல. இவர் 2010ஆம் ஆண்டு சீரியலில் தான் முதல் முறையாக அறிமுகமாகறாரு. பிரீத் சே பந்தி ஏ டோரி ராம் மிலாகி அப்படின்ற ஒரு சீரியலில் அணுகால் காந்தின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். முதல் சீரியல்லே இவரோட நடிப்பு பார்த்து எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்சி போச்சு. 2012ஆம் ஆண்டுக்கான ஃப்ரெஷ் ஃபேஸ் இந்தியன் டெலி அவார்டை வின்னும் பண்ணியிருக்காரு. 2012ஆம் ஆண்டு அலக்ஷ்மின்ற சீரியலில் கிசான்ற கதாபாத்திரத்தில் நடித்த இவர் 2014ஆம் ஆண்டு சாஸ்திரி சிஸ்டர்ஸ்ன்ற சீரியலில் ரோஹன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. 2015ஆம் ஆண்டு சியா கே ராம்ன்ற சீரியலில் பரதன் கதாபாத்திரத்திலையும், 2018ஆம் ஆண்டு தந்திரான்ற சீரியலில் கார்த்திகின்ற கதாபாத்திரத்திலையும், 2021ஆம் ஆண்டு பால் சிவான்ற சீரியலில் விஷ்ணு கதாபாத்திரத்திலையும் இவர் நடிச்சிருக்காரு. sujay அவர்களுக்கு இப்போ 36 வயதாகுது. இவருக்கு திருமணம் ஆனது பற்றின தகவல்கள் எதுலேயுமே இல்லை. ஏன்னா இவரோட சோசியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இயங்கிறது பிடிக்காது. இதை பல இடங்கள்லையுமே அவரே சொல்லியிருக்காரு.
அதனாலேயே திருமணம் பற்றிய தகவல்களை பெரிதும் சோசியல் மீடியாவில் இவர் தவிர்த்தே வராரு. இது வரைக்கும் 8 சீரியல்களுக்கு மேலே இவர் நடிச்சிருக்காரு. கடைசியாக ராமாயணம் சீரியலில் தான் இவர் நடித்தார். இப்போது ஒரு புது ப்ராஜெக்டில் இவர் கமிட் ஆகிருக்கிறதா சொல்லப்படுது. பட் இப்போ வரைக்கும் அதை அஃபீஷியலாக இவர் சொல்லலை. sujay அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அகஸ்டா கிறிஸ்டியோட மர்மமான நாவல்கள் படிக்கிறதுனா ரொம்பவும் பிடிக்கும்னு பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. இவரோட ராசி ஜெமினி. இவரோட உயரம் 150 சென்டிமீட்டர்னு சொல்லப்படுது. இவரோட எடை 75 கிலோன்னு சொல்லப்படுது. ராமாயணம் சீரியலில் sujay அவரோட எவ்வளோ பெரிய ஃபேன் நீங்கள் அப்படிங்கிறத உங்களோட அன்பை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.